கௌதம் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்கும்போதும் பார்க்கலாம். உங்கள் எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. என்னடா எல்லோரும் ஸ்வீட்டை சாப்பிட்டு பாராட்டுறாங்க, என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க ராகினியும் நம்ம கதிரும். எனக்கும் புரியல சித்தி அப்படின்னு சொல்லும்போது Indira வந்து ஸ்வீட்டோடு எடுத்துகிட்டு மாசா வராங்க. ரெண்டு பேரும் வந்து திருட்டு மொழி முழிக்கிறத பார்த்தா ஏதோ ஒன்று செய்யக்கூடாததை செஞ்சுருக்கீங்க, அது உங்களுக்கு பல்பு கொடுத்துருச்சு போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் என்ன செய்ய போகிறோம், முதல்ல இந்த ஸ்வீட்டை சாப்பிடுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது ஸ்வீட்டு வந்து உண்மையிலே நல்லா இருக்குடா, என்னடா இவ்வளோ டேஸ்ட்டாக வந்து பண்ணியிருக்காங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப என்ன ராகினியத்தை எம்சம்பழம் ஸ்மெல்லே இல்லாமல் மாறிடுச்சு பார்த்தீங்களா. சமையலுங்கிறது கை வந்த கலை. நீங்கள் எம்சம்பழம் புழிஞ்சாலும் சரி, இல்லை உப்பள்ளி போட்டாலும் நான் கொஞ்சம் விவரமாக இருப்பேன்ல. என்னத்த ஃபங்க்ஷன் நடக்குது இப்போ கூட இப்படியெல்லாம் காமெடி பண்ணிகிட்டு இருக்கீங்களே, நீங்கள் இது மாதிரி செய்வீங்கன்னு தெரிஞ்சு தான் நான் டம்மியாக வந்து செஞ்சு வச்சுட்டு போயிட்டேன், அதெல்லாம் குப்பையில் கூட போடலை தெரியுமா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணுறாங்க அந்த இடத்துல. உடனே பவுலை வந்து வைக்கிறாங்க. நீ இப்படியே சமைச்சிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேம்மா அந்த நெக்லஸ் உனக்கு தாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க நம்ம ராமச்சந்திரன். இதை சொன்னோன்னே நம்ம ஹேமாவோட மூஞ்சி கொஞ்சம் லைட்டாக வந்து சின்னதான மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் ஃபங்க்ஷன் வந்து என்னடா நார்மலாக நடந்துக்கிட்டே இருக்குது, எதுவும் பிரச்சனை வில்லங்கம் எதுவும் செய்யணுமா இல்லையா, கண்டிப்பாக செய்யணும், என்ன பண்ணலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ராகினியும் கதிரும் நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி ராகினி வந்து சொல்லிட்டே இருக்காங்க. பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் எல்லோரும் வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த ஸ்வீட் எவ்வளோ வந்து தித்திப்பாக இருக்கோ அதே மாதிரி நீங்கள் எல்லோரும் வந்து மனதளவில் ஆசீர்வாதம் பண்ணணும் எங்கள் பேர் என்ன அப்படின்னு சொல்லும்போது, அக்கா பேர் வந்து சாலை வந்து வைக்கணும்க்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னடா சொல்கிற, சாலை தான் வைக்கணுமா, ஏன் ஆறில் வச்சா சரி வராதா அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் சரி வராதுன்னு ஜோசியர் வந்து சொன்னாருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ராமச்சந்திரங்கிற பேர் வந்து நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னடா இது வந்த சத்திய சோதனை, மாமா நான் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் மாமா, அது என்னோட பிறவி குணம் அப்படின்னு காவியா வந்து வம்படியாக வந்து சண்டை போடுறாங்க. எனக்கு உங்கள் பேர் தான் வைக்கணும்னு மைண்ட் அளவில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், இப்போ எந்த பேர் வச்சாலும் எனக்கு சுத்தமாக பிடிக்காது, ராகினி சொன்னாலும் கரெக்டாக தான் இருக்கும், என்ன சாலை தான் வைக்கணுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க, எங்கள் பேரனுக்கு பேர் வைக்கிறதுல எங்களுக்கு உரிமை இல்லையா என்ன, காவியா வந்து சொல்கிறது எல்லாம் வாஸ்தவம் தானே. சந்திராவும் அந்த இடத்துல அவங்க அப்பா வந்து சவுண்டு கொடுத்துட்றாங்க. உடனே இதை வச்சே பிரச்சனை பண்ணிடலாம், என்னது உங்கள் பேரனா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் பேரன்னு சொல்கிறது, இது ஜெயாவோட வாரிசு, நீங்கள் 3 பவுன் செயினோ இல்லை பித்தளையோ எடுத்துகிட்டு வந்தால் ஓவரா சீன் போடுவீங்களா அப்படின்னு சொல்லி ராகினி வந்து பேசும்போது எண்டி நினச்சிட்டு இருக்கான்னு வம்படியாக வந்து சண்டைக்கு போகிறாங்க அந்த இடத்துல சந்திரா. அப்பன்னு பார்த்து Indira வந்து கையை பிடிச்சி இழுத்துறாங்க. அவங்க தான் அவனை வம்படியாக வம்பிழுத்து இந்த பிரச்சனையை வந்து பெருசாக்கி ஃபங்க்ஷனே நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேவலமாக யோசிக்கிறேன்னா நீ சண்டை போட்டுட்டு இருக்க, அதுக்கு நான் அவங்கள பேச விட்டுக்கிட்டே இருப்பியா? அம்மா சும்மானு இருமா, நீங்கள் என்ன சொன்னீங்க சம்மந்தி, உங்கள் பேரன்னு ஆகிப்போச்சு, நீங்கள் எந்த பேர் வேணாலும் வைக்கலாம், சீக்கிரம் வைங்கன்னு தான் சொல்ல வந்தோம், இல்லையே வேறு ஏதோ தானே சொல்ல வந்தீங்கன்னு சந்திரா வந்து கேட்குறாங்க. நாங்கள் என்ன சொல்ல போகிறோம், உங்களுக்கு தான் முழு உரிமை இருக்குது, நீங்களே வைங்கன்னு எல்லா பொறுப்பையும் வந்து பேர் வைக்கிற ஃபங்க்ஷனில் யார் பேர் வைக்க போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜெயா தான் வைக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சோன்னே அமைதியாயிட்டாங்க.
ராகினி வந்து திருப்பி வம்பிழுக்கிறாங்க அந்த இடத்துல. இல்லை வேற ஏதோ சொல்ல வந்தீங்க, உங்களோடது எங்களோடதுன்னு. என்னங்க எல்லாமே நம்மளோடதுங்க, நம்மளோடதுன்னு சொல்லி பழகுங்கன்னு சந்திரா வந்து மாற்றி சொன்னோன்னா பல்பாக எடுத்து அந்த இடத்துல நம்ம ராகினிக்கு செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொன்னால் அந்த சீன்லாம். ஜெயா நீயே வந்து வெய்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சாலை அப்படின்னு சொல்லும்போது சீக்கிரமாக சந்தோஷம் வரப்போகுதில்லை அப்படின்னு சொல்லும்போது சந்தோஷமா, பையன் பேர் நான் முடிவு பண்ணிட்டேன் சந்தோஷ், இந்த பேர் எப்படி இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாரும் வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. ஆனால் காவியா மட்டும் எனக்கு இந்த பேர் பிடிக்கவே இல்லை, எனக்கு ராம் தான் வைக்கணும், அப்போ தான் என் பையன் உங்களை போல் கம்பீரமாக மாசா கெத்தாக வந்து வர முடியுமாமா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீ ஃபிக்ஸே முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லும்போது ஏங்க இது மாதிரி பிரச்சனைனா சாமிக்கிட்ட சீட்டு குலுக்கி போட்டு பார்ப்போம், அப்படி சீட்டு குலுக்கி போடும்போது என்ன நல்ல உத்தரவு வந்து எப்படி இருந்தாலும் சாமி வந்து கொடுக்கும்ல அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சாமிக்கிட்ட வந்து பேரை வந்து சீட்டில் வந்து கொடுக்குறாங்க. இந்த வீட்டிலேயே விஐபி யாரோ அவங்கள வந்து எடுக்க சொல்லலாம், அது யாரா எனக்கு தெரியாத விஐபி அப்படின்னு சொல்லி நம்ம Indira வந்து இந்த வார்த்தையை சொன்னோன்னே ராகினி வந்து கேட்குறாங்க, ராகினியத்தை நீங்கள் தான் அந்த விஐபி, உங்கள் கையால் பேர் எடுத்தால் தான் எங்களுக்கு எல்லாமே நிம்மதியாக சந்தோஷமாக நடக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து பேர் எடுக்கிறாங்க. என்னடி வந்திருக்குன்னு ராம்னு வந்திருக்கு, ராமச்சந்திரன் பேரை தான் சுருக்கி ராம்னு வந்து கூப்பிட்றாங்க போல இருக்கு அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து ஒட்டுமொத்த குடும்பம் சந்தோஷப்படுறாங்க. நான் தான் சொன்னல காவியோட ஆசையை தான் நிறைவேறும், நிச்சயம் நிறைவேறுறப்ப நம்ம எல்லாருக்கும் வந்து சந்தோஷமாக இருக்குல்ல. எந்த சாமி வந்து இது மாதிரி சொன்னாங்க, ஆர்எல் வைக்கக்கூடாது, எஸ்ல வைக்கக்கூடாது, பேர் தானே, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த பேர் வேணாலும் வைக்கலாங்கிற மாதிரி தான் காவியா வந்து சூப்பராக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அக்கா உனக்கு ஹாப்பி தானே, எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ராம் ராம்னு குழந்தையோட காதலை வந்து ஜீனியை தொட்டு வாயில் வச்சுட்டு அப்படியே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ரொம்ப சூப்பராக அற்புதமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ராகினியால் அதை பார்த்துக்கிட்டு ஜீர்ணிக்கவே முடியல. Indira வந்து கடுப்பாயிட்டாங்க. ரோஷினியை பார்த்தோன்னா அப்படியே அடிக்கலாம்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்னம்மா நீங்கள் எவ்வளோ பெரிய பதவியில் இருக்க, நீயே இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கலாமா, தயவு செஞ்சு அமைதியாரு அப்படின்னு சொல்லும்போது ஜெயா வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசில், நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே இருப்பேன், நாங்கள்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கணுமா, மரியாதையை அடித்து துரத்துறதுக்குள்ளே ஓடி போயிடு அப்படின்னு சொல்லி நம்ம ஜெயாவை வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அத்தை எனக்கும் இவளை பார்க்குறதுக்கு கோவம் கோவமாக ஆத்திரம் ஆத்திரமாக தான் வருது, ஆனால் என்ன பண்ணுறது, இவளெல்லாம் அப்படியே போக விட்டுருவோம், இப்போ எதுக்காக இங்கே வந்துன்னு தெரிஞ்சுக்கலாமா, கதிரு நீ கூப்பிட்டு வந்தியாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் நான் எங்கே கூப்பிட்டு வச்சேன், நான்லாம் கூப்பிடவே இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. நம்ம கதிர் நம்புற மாதிரி இல்லைன்னு சொல்லி வெற்றிலேருந்து எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்புறம் அவன் இங்கே வருவாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல ராமச்சந்திரன் எல்லாரும். ஏய் ஏண்டி நான் உன்னை கூப்பிட்டேனா இல்லை, ஏய் இது நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் டி, அப்புறம் இருக்கும்போது நம்ம வரணுமா வேணாமா நான் முடிவு பண்ணோம், என் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு என்னை எல்லாரும் கூப்பிடணுமா என்ன, அதனால தான் நான் இங்கே வந்தேங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல ரோஷினி. எதுக்காக வந்த, குழந்தைகிட்ட அந்த கிஃப்ட்டை கொடுத்துட்டு போகலாம் தான் வந்தேன்னு சொன்னோன்னே குழந்தைகிட்ட வந்து அந்த கிஃப்ட்டை வந்து கொடுக்குறாங்க. நம்ம ரோஷினி கொடுத்தோன்னே பரவாயில்லடா நீ ரொம்ப வந்து சந்தோஷமாக வந்து இருக்க, பேர் வந்து ராமா, சூப்பர் பேர் தான் வச்சுருக்காங்க நம்ம காவியா, அது மட்டும் இல்லாமல் நீ குட்டி பையனாக இருந்து ஒட்டுமொத்த குடும்பத்தையும் வந்து சேர்த்து வச்சிட்டல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா உன்னை பார்த்தாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அதிரடியாக வந்து பேசுகிறாங்க ரோஷினி. அதான் வந்த காரியம் முடிஞ்சிருச்சுல இங்கேருந்து கிளம்புங்கிற மாதிரி சொன்னோன்னா அப்படியே கேஷுவலாக வந்து ரோஷினி மட்டும் சிரிச்ச முகமாக போகிறாங்க. போனுங்க மாதிரி கதிர் வந்து கஞ்சாடியாக வந்து பேசுகிறாங்க. இருப்பினும் வந்து Indira வந்து இதை நோட் பண்ணுற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.